நம்முடைய இந்திய நாடு என்பது பல்வேறு மதத்தை பின்பற்றுகிற மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய நாடு. வேற வேற நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள் இருந்தாலும் அது அவங்கவுங்களுக்கு சொந்தமானதாக இருக்குமே தவிர மற்றவங்களுக்கு எதிரானதாக இருக்காது. ஏன்னா எல்லா மதமும் அன்பை மட்டும்தான் வலியுறுத்தி சொல்லுது.
தமிழக முதல்வருக்கு வந்து தீபாவளி வாழ்த்து, எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வலிக்குது. ஆனால் கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்றதுக்கு அவருக்கு வாய் வலிக்கல. அதே இது ரம்ஜான் ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்றாரு, மிலாடி நபி வாழ்த்து சொல்றாரு, அதுக்கெல்லாம் வந்து வாய் வந்து கோணாம பேசுறாரு. ஆனா வந்து அதே இது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இதுக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்றதுக்கு அவருக்கு வாயை திறக்க மாட்டாரு. இதுல ஓணம் பண்டிகை கேரளாவில் வந்து அதிகமாக கொண்டாடுற ஓணம் பண்டிகை, ஓணம் பண்டிகைக்கெல்லாம் வந்து இங்க இருக்கிற கேரளா மக்கள் ஓணம் பண்டிகை வாழ்த்துக்கள்னு சொல்ற அவருக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி, மற்ற கார்த்திகை தீபம் ஏத்துறது, இந்த விஷயங்கள்லாம் கொண்டாடுறாங்க. அதுக்கு வந்து அவருக்கு வந்து வார்த்தையை வரல சொல்றதுக்கு. இப்படிப்பட்ட திராவிட மாடல் அரசு தான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. இதை வந்து நான் வந்து அவரை குறை சொல்லலை, முதல்வரை. ஏன் இதுக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்றாரு, தீபாவளிக்கோ கார்த்திகை தீபத்துக்கோ இல்லை ஆயுத பூஜைக்கோ வாழ்த்து சொல்ல மாட்டாரு அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. நம்ம கேள்வி இல்லை, பல நாளாக வந்து மக்கள்கிட்ட வந்து இருக்கிற பிரச்சனையே இதுதான், ஏன் இவர் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாருன்னு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண தானே புதுவிதமான வீடியோக்களை நான் உங்களுக்கு தர முடியும். அதே மாதிரி நம்ம video லைக் பண்ணுங்க, அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு திராவிட அரசுடைய ஓர வஞ்சனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சமத்துவம் அப்படின்னு பேசிட்டு ஓர வஞ்சனையா நடந்துக்கிற இந்த திராவிட அரசை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சகோதரர்களாக இருக்கலாம், என்னுடைய மாமன்மார்களாக இருக்கலாம், என்னுடைய பங்காளிகளாக இருக்கலாம், என்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், எல்லோருக்கும் வந்து கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு உடனே எல்லோரும் வந்து என்னடா இவர் வந்து திராவிட மாடல்னு கிறிஸ்மஸுக்கு வந்து வாழ்த்து சொன்னதுனால எதிர்ப்பு பேசுறானா, இல்லை ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றதுனால எதிர்ப்பா பேசுறானா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து எல்லோரும் சமம். த கிறிஸ்துவன் அப்படின்னா வேற யாரும் இல்லைங்க. கிறிஸ்துவரில் இருக்கிறவங்க மதம்தான் இருக்காங்க, உறவு முறையை மாத்தல. என்னுடைய என்னுடையவோ இல்லை உங்களுடையவோ ஏதோ ஒரு வகையில் நம்ம உறவு முறையில் இருக்கிற நம்ம சொந்தங்கள், மாமனா இருக்கலாம், சகோதரனா இருக்கலாம், பங்காளியா இருக்கலாம், இல்லை நம்ம நண்பனா இருக்கலாம், எல்லோரும் நம்ம உறவு முறையில் இருக்கிற ஏதோ ஒரு வகையில மதம் மாறி கிறிஸ்தவராக இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம். அதனால மதம் மாறிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வேற்று மதத்துக்காரங்களாக இருக்க மாட்டாங்க. வேற்று மதம் அப்படின்னு சொன்னாலும் உறவு முறையில ரத்த பாசத்துல நம்ம உறவுகள் தான். நாம அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட வாழ்ந்து இணக்கமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா வந்து இந்த அரசு வந்து அவங்கள வந்து மதம் சார்ந்து, இவர் வந்து கிறிஸ்தவர், இவர் வந்து இஸ்லாமியர், இவர்கள் வந்து இந்து அப்படின்னு சொல்லி மதம் சார்ந்து பிரித்து காட்டுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இளையராஜா இருக்காரு, இளையராஜாவுடைய மகன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு இஸ்லாமியரா மாறியிருக்காரு. அதனால வந்து நாளைக்கு இளையராஜாவுடைய மகன் இல்லாமல் போயிடுவாரா? இளையராஜா வந்து ஆன்மீகத்தில் அதிகமாக இருக்கிறவர், அது ஒரு இந்து ஆன்மீகத்தில் அதிகமாக பற்றுள்ளவர். அவருடைய மகன் வந்து இன்னைக்கு இஸ்லாமியர் மாதிரி இருக்கான்றதுக்காக நாளைக்கு நீ வேற்று மதத்தவர், எனக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, உறவு முறை இல்லை அப்படின்னு சொல்லிடுவாரா? அதே மாதிரி டி ராஜேந்தர் டி ராஜேந்தர் வந்து இன்னைக்கு வந்து பெரிய ஒரு ஜோதிடத்துல வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ளவர், அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை உள்ளவர். அவருடைய மகன் குரலரசன் வந்து ஒரு இஸ்லாமியரா வந்து மாறியிருக்காரு. அதனால வந்து என் மகன் இல்லை, நீ ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு இந்து அப்படின்னு சொல்லி மாறிடுவாங்களா? கிடையாது. என்னதான் மதம் மாறினாலும் உறவு முறை ரத்த பாசம் அப்படிங்கிறது ஒண்ணுதாங்க. இங்க தமிழகத்துல, இந்தியாவில் இந்தியாவில் அப்படிங்கிறத விட தமிழகத்துல, ஏன்னா நாம வந்து தமிழர்கள் எல்லோரும் வந்து உறவு முறைக்கு கட்டுப்பட்டவர்கள். ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னெல்லாம் மதம் இருந்துச்சான்னு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து மதங்கள் உருவாக்கப்பட்டது அது அப்படிங்கிறது மட்டும் தெரியும். மதம் உருவாக்கப்பட்டது, மதங்கள் மூலம் வந்து மனிதர்களை வந்து ஒன்றிணைச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல வந்து மதம் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாகுது. அந்த திராவிடத்தை சுமந்துக்கிட்டு இன்னைக்கு பல பேர் வந்து பெரியாருடைய கொள்கைகள், பெரியாரை வந்து நான் தாழ்த்தி பேசல, பெரியார் வந்து ஒரு சமூக நல்லிணத்துக்காக போராடினவர் தான், பெண்ணுடைய உரிமைக்காக போராடினவர் தான், சாதி மறுப்புக்காக போராடினவர் தான், கடவுள் மறுப்புக்காக போராடினவர் தான். அவருடைய கொள்கைகள் வேற, அவருடைய சிந்தனைகள் வேற, அவருடைய பேச்சு வேற, அவருடைய எல்லாமே வேற. அதுக்காக வந்து சா காஞ்சி சங்கராச்சாரியரோ உள்ள வள்ளலாரோ எல்லாரும் வந்து தீயவங்க கிடையாது, பெரியாரு தீயவங்க கிடையாது. அவருடைய கொள்கைகள் வேற, இவருடைய கொள்கைகள் வேற. எப்படி இன்னைக்கு திமுகவுடைய கொள்கைகள் வேற, அதிமுகவுடைய கொள்கைகள் வேற, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகள் வேற, விடுதலை சிறுத்தையுடைய கொள்கைகள் வேற, பிஜேபியுடைய கொள்கைகள் வேற, காங்கிரஸ் உடைய கொள்கைகள் வேற அப்படின்னு சொல்லி வேறு வேறு கொள்கைகள் இருக்கிற மாதிரி தான் மதங்களும் அது கொள்கையில போய்கிட்டு தான் இருக்கு. மதங்களை சார்ந்து இன்னைக்கு வந்து மதவெறி மதவெறியை தூண்டப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்பதான் சொன்னேன் நான், மதங்கள்ல இருக்கிற பல பேர் இப்ப கிறிஸ்தவனா கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் பார்க்க மாட்டான், நம்ம உறவு முறையில தான் பார்ப்போம். இங்கே கிறிஸ்தவன் அப்படின்ன உடனே எல்லோரும் வந்து என்னமோ இங்கிலாந்துல இருந்து பிரிட்டிஷ்காரனா இருந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்துக்காரனா இருக்கிற மாதிரியும், இல்ல இஸ்லாமியர் அப்படின்னம்னா ஒரு அரேபியா, சவுதி அரேபியா, துபாய் இந்த பக்கம் இருந்து வந்து ஒரு முஸ்லீம் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்ல இருந்து ஒரு முஸ்லீமா வந்து இங்கே இந்தியாவில் தங்கின மாதிரி பல பேர் உருவாக்கி இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. இங்க இருக்கிற எல்லோருமே வந்து நம் உறவுகள், பங்காளிகள், மாமன்கள், மச்சினங்க, இப்படிதான் வந்து இன்னைக்கு இருக்கிற மதங்கள் இருக்கு. அதே மாதிரி தான் நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து இந்த அரசியல் பண்றதுக்கு இவங்க ஒற்றுமையா இருந்தா ஒரு கிறிஸ்தவனோ ஒரு முஸ்லீமோ ஒரு இந்துவோ மூணு பேர் வந்து சொந்தம் பந்தம் உறவு முறைனா பங்காளி, அண்ணன் தம்பி, மாமே, மச்சினான்னு சொல்லி உறவு முறையில ஒன்னா இருந்தால் கட்சிகள் அரசியல் அரசியல் நடத்த முடியாது. அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு பிரிச்சு காட்டுவதற்காக நீ ஒரு இந்து, நீ ஒரு முஸ்லீம், நீ ஒரு கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லி பிரிச்சு வைக்கப்படுகிறது. இன்னைக்கு வந்து வாழ்த்து சொல்றதோட இன்னைக்கு வந்து கிறிஸ்துவர்களுக்கு வாழ்த்துக்கள், இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்துக்கள், ஆனா இந்துக்களுக்கு வாழ்த்துக்கள் இல்லை. இந்துக்களுக்கு வாழ்த்துக்கள் இல்லை அப்படி உடனே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்துக்கள்லாம் கோவப்படுவாங்க கோவப்படுவாங்க. இந்த திராவிட அரசு வந்து கிறிஸ்துவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள், முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லும் போது இந்துக்களுடைய கோபம் எங்க போகும்னா முதல்வர் மேல போகுதோ இல்லை திராவிட கட்சி மேல போகுதோ கிறிஸ்துவர்கள் மீது திணிக்கப்படும், இஸ்லாமியர்கள் மேல கோபம் வரும். எனக்கு நீ வந்து சொல்லலை ஆனா உனக்கு மட்டும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தூண்டப்படுவது அப்படின்றதோட சொல்லலாம். இதனால என்ன ஆகுதுன்னா ஒற்றுமை குலையப்படுது. ஒற்றுமை குலையப்படும் போது அவங்களுடைய வாக்குகள், அதாவது அரசியல்வாதிகளுடைய வாக்குகள், இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லலை, எல்லா அரசியல் கட்சியும் இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு துருப்பு சீட்டு அப்படின்னா இந்த மதங்கள் சார்ந்தவர்களை ஒன்று சேர்க்கப்படாமல் பிரித்து வச்சு அதுகளுடைய வாக்குகளை ஓட்டுகளை வாங்கி தன்னுடைய சுயலாபத்திற்காக ஆட்சி கட்டில உட்காரக்காக யூஸ் பண்றாங்க. ஆனா அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே வந்து வேற வேற, ஒற்றுமை என்பது அவங்களுக்கு ஒத்துக்காதது. தமிழகத்துடைய முதல்வர் எல்லாத்துக்கும் சார்ந்தவர், மதமா இருந்தாலும் சரி, சாதியா இருந்தாலும் சரி, இனமா இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் வந்து பொதுவான. அப்ப என்ன வரும்னா அவர் எல்லோத்தையும் மீதும் தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் மீதும் வந்து அன்பு காட்ட வேண்டும், அரவணைக்க வேண்டும், பாசமா இருக்கணும், அக்கறையா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும் முதல்வர் அப்படின்னா. இங்க இங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொள்கைகள் வேற, எங்களுடைய கொள்கைகளை கொண்டு வந்து இந்த அரசோட இணைக்கிறாங்க.
நாங்கள் நம்பியது வந்து கொள்கைகளை நம்பி கிடையாது. மக்கள் வாக்களித்தது கொள்கையிலே இல்லை. நீங்க வாக்கு கேட்கும் போது நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், எங்களுக்கு இந்து மதம் பிடிக்காது அப்படி சொல்லி வாக்கு கேட்டிருந்தா அதோடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கும்? ஆனா வாக்கு கேட்க மாட்டாங்க. அதை சொல்லியிருந்தா தன்னுடைய வாக்குகள் ஓட்டுகள் குறையும் அப்படிங்கிறது தெரியும். அதனால வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது தாரம் அது தாரம், அந்த இலவசம் தாரம், இந்த சலுகை தாரம், இதை வட்டியை குறைக்கிறோம் அதை வட்டியை கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி தான் வாக்குகள் வாங்கப்படுது. வாக்குகள் வாங்கி அரியணையில் உட்கார்ந்த பின்னாடி நாங்கள் எங்கள் கொள்கைகள் அப்படின்னு சொல்லி கொள்கைகள் திணிக்கப்படுது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் யாரா இருந்தாலும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் சரி, அடுத்த வாரம் முதல்வர் எந்த கட்சி முதல்வராக இருந்தாலும் சரி, தமிழகத்துடைய மக்களுக்கு அரவணைப்பு கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனா இங்க வந்து ஒரு சாராரை வந்து நான் வந்து கிறிஸ்துவர்களுக்கு நம்புறேன், கிறிஸ்துவர்களுக்கு வாழ்த்து சொல்வேன், நான் வந்து இந்துக்களுக்கு வந்து வாழ்த்து சொல்ல மாட்டேன், அதாவது சரஸ்வதி பூஜைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், அதாவது தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் அப்படி சொல்லி பிரிச்சு வைப்பது ஒரு அரசுடைய ஒரு முதல்வருடைய மதிப்பை குறைக்கும். கொள்கைகள் வேறு, கொள்கைகள் வேறு, உங்க கொள்கைகள். ஆனா வந்து பொதுவா சார்ந்து ஒரு பொதுவானவர் முதல்வர்ன்றது பொதுவானவர். அந்த பொதுவானவர் என்ன பண்ணணும்னா பொதுவா வந்து பேசணும். இப்ப ஒரு ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டுல வந்து ஒரு பத்து பிள்ளைகள், பத்து குழந்தைகள் இருக்கு. ஒரு அம்மாவுக்கு வந்து பத்து குழந்தைகள் இருக்கு. அந்த அம்மாவோ அப்பாவோ என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தைகளை வந்து பாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. முதல் குழந்தைய பாராட்டுறாங்க, ரெண்டாவது குழந்தைய அப்படி கொஞ்சி உலாவுறாங்க. பத்து குழந்தைகள்ல ஒரு குழந்தைய மட்டும் அவங்க ஏசுறாங்க, பேசுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. பிள்ளையாவே மதிக்கிறதில்ல, அவங்களுக்கு சோறு ஊட்டி விட மாட்டதில்ல, பாசத்தை கட்டுறதில்ல, அரவணைப்பை கட்டுறதில்ல. அப்ப பத்து பிள்ளைல ஒரு பிள்ளைக்கு மட்டும் அரவணைப்பு இல்லாட்டி அந்த ஒன்பது பிள்ளைகளும் சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா அந்த ஒரு பிள்ளையுடைய மனநிலையை யோசித்து பார்க்கணும், என்ன இருக்கும். ஒரு ஒரு தான் வந்து அம்மா அப்பாவோட அரவணைப்புல இல்லை, நம்ம ஒதுக்கப்பட்டோம், தனித்து விடப்பட்டோம், மனநிலையை சார்ந்து ஒரு பாதிப்பு வரும். அது என்னன்னா வன்முறைக்கு கொண்டு போவோம், தவறான வழியில கொண்டு போவோம். அதே தான் இன்னைக்கு வந்து முதல்வர் செய்யறது. இருக்கிற எல்லா மதத்துக்காரங்களுக்கும் வாழ்த்து சொல்லணும், எல்லா மதத்துக்காரங்களுக்கும் அரவணைச்சு போகணும். அது வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கு. ஆனா வந்து இவர் இந்த பெற்றோர்கள் மாதிரி ஒன்பது குழந்தைகளை வந்து நான் பாராட்டி சீராட்டுவேன், அந்த ஒரு குழந்தை எனக்கு பிடிக்காது அதனால துரத்துறேன் அப்படின்னு சொல்லி துரத்துற மாதிரி இன்னைக்கு இந்து மக்களை துரத்துற மாதிரி அவரை வந்து ஏளனப்படுத்துறார். கடவுள் நம்பிக்கை மறுப்புன்றது உங்க கொள்கை, அதை நாங்கள் தடுக்கல. கொள்கை திராவிட கட்சியுடைய கொள்கை, கடவுள் இல்லைன்றது கொள்கை. நீங்க கடவுள் நம்புங்கன்னு வந்து மக்கள் சொல்றதில்ல. ஆனால் மக்கள் கொண்டாடுற விழாக்களுக்கு மக்களுக்கு ஒரு வாழ்த்து சொன்னா குறைஞ்சு போயிட மாட்டோம். இதை விட ஆயுத பூஜை, ஆயுத பூஜை அப்படிங்கிறது ஒவ்வொரு தொழில், இந்த தமிழகத்தில் வந்து பல பேர் பல தொழில் புரிஞ்சுக்கிருப்பாங்க. அப்படி பல தொழில் புரிஞ்சுக்கிறவங்களை வாழ்த்து சொல்வது ஆயுத பூஜை அப்படின்னா அவங்க ஆயுதங்களுக்கான ஒரு பூஜை, வாழ்த்துதல், அதாவது ஒரு கடவுளாக நினச்சி வணங்குதல், அப்படிப்பட்ட ஒரு தொழில். தொழில் இல்லாட்டி தமிழகத்தில் தொழிலே இல்லைன்னு வச்சுங்க, அவ்வளோதான். த ஒன்றும் கிடையாது தமிழகத்தில், ஒரு வருமானம் இருக்காது. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துல ஒரு தொழில்னால தான் இன்னைக்கு வந்து டேக்ஸ் மூலம் வருமானம் வந்து இருக்கு. இன்னைக்கு ச ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா கடையிலும் எல்லா ஆயுதங்களும் பயன்படுத்தி வணங்கப்படும். ஆனால் அந்த ஆயுத பூஜைக்காக, தொழிலாளர்களுக்காக, உழைப்பாளிகளுக்காக கூட அவர் வாழ்த்து சொல்றது கிடையாது. ஏன்னா பிரிவினை, வஞ்சகம், திமுக மீது இருக்கிற குற்றச்சாட்டை வந்து இந்துக்களை வந்து உதாசீனப்படுத்துறார் அப்படின்ட்டு. இது வந்து இந்த மற்ற மதத்துக்காரங்களும் உதாசீனப்படுத்த எந்த அளவு மதிக்கிறீங்களோ அதே அளவு இவங்களையும் மதிங்க. ஏன்னா அவங்களும் ஓட்டு போறாங்க, இவங்களும் ஓட்டு போறாங்க. இவங்களும் தமிழர்கள் தான், இவங்களும் தமிழர் தான். கிறிஸ்தவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க என்ன இங்கிலாந்துலேருந்து பிரிட்டிஷ்காரங்க கிடையாது, அவங்களும் தமிழர்கள் தான். இஸ்லாமியர்கள் அவங்களும் தமிழர்கள் தான். ஓணம் பண்டிகை கொண்டாடுற கேரளாக்காரங்க வந்து தமிழர்கள் கிடையாது, அவங்க கேரளாக்காரங்க தான். ஆனால் அவங்களுக்கும் வாழ்த்து சொல்றீங்க. இதே தெலுங்குக்கு வந்தால் தெலுங்குக்கு வருடப்பிறப்புக்கு வாழ்த்து சொல்றீங்க. ஆனால் வந்து ஒரு தீபாவளி கொண்டாடுறதோ ஒரு கார்த்திகை தீபம் கொண்டாடுறதுக்கோ வாழ்த்து சொல்ல மாட்டீங்க. இதுதான் வந்து வருந்தத்தக்கது. ஒரு முதல்வர் அப்படிங்கிறதே மறந்துட்டு, அவர் வந்து முதல்வர் பதவியில் இருந்தாலும் அவர் முதல்வர்ன்றதை மறந்துட்டு அவர் ஒரு திராவிட கட்சியுடைய தலைவராகவே தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டே வாராரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இல்லை முதல்வர் வந்து அனைவருக்கும் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே இருக்கிற பலருக்கு வந்து அப்பா வயிறு நிரம்பிச்சுடா, நம்ம முதல்வர் வாழ்த்து சொல்லிட்டாரு, வயிறு நிரம்பிடுச்சு, ஐயோ முதல்வர் வாழ் வாழ்த்து சொன்ன உடனே எங்க என் குடும்பத்தில் இருந்த வறுமை ஃபுல்லாக போயிடுச்சு, வீட்டில் பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுதுன்னு அப்படின்னு சொல்ல போறாங்களா? இல்லை வேலை இல்லாமல் இளைஞர்கள்லாம் தெரியாங்க பாரு, அவங்களாம் அப்பா முதல்வர் வந்து தீபாவளி வாழ்த்து கார்த்திகை தீப வாழ்த்து எல்லாம் எல்லாம் சொல்லிட்டாரு, அதனால எனக்கு எனக்கு வேலையே வேணாம், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்ல போறாங்களா? எதுவும் கிடையாது. முதல்வர் சமத்துவம் அப்படிங்கிற பேசுற திராவிடத்துல வந்து சமத்துவம், நாங்கள் வந்து சமத்துவமா நடந்துக்கிறோம், எல்லா மதங்களும் சமம், கிறிஸ்துவனும் சரி எல்லா மதமும் சமம் அப்படின்னு சொல்லிக்கிருக்காரு. இந்த மேடையிலோட சொன்னாரு, இப்போட சொல்றாரு. சமத்துவம் அப்படிங்கிறது மதத்தை நடத்துறது மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த மதத்தை நடத்து நடந்துக்கிற முறையும் இருக்கு. எப்படி நீங்க ஒரு கிறிஸ்துவ மதத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்றீங்களோ, இஸ்லாமிய மதத்துக்கு வாழ்த்து சொல்றீங்களோ, ஒரு தெலுங்கு வருடப்பிறப்பு வாழ்த்து சொல்றீங்களோ, ஒரு ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றீங்களோ, அந்த மாதிரி தான் தீபாவளிக்கு, ஒரு சரஸ்வதி பூஜைக்கு, ஒரு ஆயுத பூஜைக்கு, கார்த்திகை தெய்வங்களுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வாழ்த்து சொல்றது அதுதான் சமத்துவம். அந்த சமத்துவம் உங்ககிட்ட இல்லையே, அந்த சமத்துவம் உங்ககிட்ட இல்லை, திராவிட கட்சிக்கிட்ட, திராவிடத்திட்ட திராவிடத்திட்ட இல்லை. ஆனா வந்து மக்கள்கிட்ட மட்டும் சமமா இருங்க, சமத்துவமா இருங்க அப்படின்னா எப்படி இருப்பாங்க? தலைவன் எவ்வளியோ தொண்டர்கள் அவ்வளி அப்படின்றாங்க. அந்த மாதிரி மன்னன் எவ்வளியோ அப்படிதான் குடி மக்களும் இருப்பாங்க. மன்னன் சரியா இருந்தாதான் மக்களும் சரியா இருப்பாங்க. திராவிட கொள்கைகள்னா திராவிட கொள்கைகளோட இருக்கணும், முதல்வர் ஆகக்கூடாது. முதல்வர் ஆகிட்டா மக்கள் எல்லோருக்கும் பொதுவானவர், அவர் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லணும். பொதுவாயிட்டா சரி, நான் பொதுவானவன், தமிழகத்தில் இருக்கிற எல்லோ குடிமக்களுக்கும் நான் வந்து பாதுகாவலன், அதனால் பாதுகாப்பாக இருப்பேன், உங்களை ஃபுல்லாக அன்போடு நடத்துவேன், அரவணைப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லோரையும் சரிசமமாக மதிக்கணும், சமத்துவமாக நடத்தணும். ஆனால் வந்து அவர் வந்து இன்னும் திராவிட கொள்கையில தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் நம்ம என்னதான் கூவி கூவி கத்திக்கிட்டே இருந்தாலும் பல நாளாக பல பேர் கத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா மீடியாவும் சரி, எல்லா நெட்டிசன்களும் சரி, எல்லோ பேரும் பல கேள்வி கேட்டாங்க. நீங்கள் ஏன் தீபாவளிக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, எல்லா மதத்துக்கும் வாழ்த்து சொல்றீங்க, இந்த மதத்துக்கு வாழ்த்து சொல்றீங்க, அந்த மதத்துக்கு வாழ்த்து சொல்றீங்க, அந்த திருவிழாவுக்கு வாழ்த்து சொல்றீங்க, ஆனால் இந்து மதத்தில் வர தீபாவளிக்கு, ஒரு கார்த்திகை தீபத்துக்கு, ஒரு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எதுவும் வாழ்த்து சொல்ல மாட்டீங்களே அப்படி கேட்டாலும் அவர் காதை முடிக்கிறார். காதை மூடி ஏதோ சரிங்க அதில் சங்குகிற மாதிரி சொல்லிட்டு போங்க, நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. இது ஒரு அல் நல்ல ஒரு அரசியலுக்கு சரியா, இல்லை நல்ல ஒரு அரசு, ஒரு நல்ல ஒரு முதல்வருக்கு சரியா? ஒரு ஓர வஞ்சனையா இருக்கு, பச்சோந்தித்தனமா இருக்கு. ஒரு பச்சோந்தி தான் அப்படியே இடம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா வந்து முதல்வர், ஒரு அரசு, ஒரு மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கிறவர் எல்லா மக்களையும் சரிசமமாக நடத்த வேண்டும், சரிசமமாக மரியாதை கொடுக்க வேண்டும், சரிசமமாக அரவணைப்பு கொடுக்க வேண்டும், சரிசமமாக அன்பு செலுத்த வேண்டும், சரிசமமாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அவர்தான் ஒரு நல்ல முதல்வர்.